வணக்கம். திமுக கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே நெருக்கி முடிச்சுட்டே வந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் ரெண்டு தொகுதிகளும் பழைய மாதிரி கொடுத்த மாதிரியே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ரெண்டு, அதே வந்து கொங்கு மக்கள் தேசிய கட்சி அதுக்கு ஒன்று, ஈஸ்வரனுக்கு ஒன்று, ஐயுஎம்எல் அதுக்கு ஒன்று, இப்படி நாலுக்குமே முடிச்சிட்டாங்க, கூட்டணி தொடர்பாக முடிச்சிட்டாங்க. இப்போ பெரிய கட்சிகள் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ், விசிகா, மதிமுக இந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்குது. இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறது தான் கொஞ்சம் இழுபறியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. முதல் வந்து காங்கிரஸ் வந்து டபுள் டிஜிட்டில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக கூட்டணிக்குள்ளே சிங்கிள் டிஜிட் தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா காங்கிரஸ் அதிருப்தியில் இருக்குது. எல்லா மாநிலங்களிலும் காங்கிரஸுக்கு வந்து ஒரு டம்மியான ஒரு தொகுதி தான் கொடுக்குறாங்க, ரொம்ப குறைச்சலாக தான் கொடுக்குறாங்க. இருந்தாலும் வந்து ராகுல் காந்தி நேரடியாக வந்து அந்த மாநில முக்கியமான கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்சமாக தொகுதி பங்கீடை வந்து கணிசமாக உயர்த்தி பார்க்குறாரு, முடிஞ்ச அளவுக்கு உயர்த்துறாரு. அதே போல் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் ராகுல் காந்திக்குமே ஒரு நல்ல நெருக்கமான ஒரு நட்பு இருக்குது. அப்படிங்கிறனால அந்த நட்பின் அடிப்படையில் எப்படியாவது டபுள் டிஜிட் வாங்கிடுவார், ராகுல் காந்தி நேரடியாக பேசி வாங்கிடுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் தான் காங்கிரஸ் மாநில தலைவரை வந்து மாற்றினாங்க, அழகிரியை மாற்றி செல்வ பெருந்தகையை கொண்டாந்தாங்க. செல்வ பெருந்தகை சட்டமன்றத்திலே பார்த்திங்கன்னா முதலமைச்சரை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசக்கூடியவர். அவர் சொல்லியுமே அங்கே பருப்பு வேகலை, டபுள் டிஜிட்டுக்கு போகவே இல்லை. காங்கிரஸ் கட்சி வந்து எந்த காலத்துலேயும் சீட்டுக்காக யாரிடமும் கெஞ்ச மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். தனியாக போட்டியிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நாங்கள் தனியாக போட்டி போட தயாராக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி செல்வ பெருந்தகை இன்றைக்கி பேசியிருக்கிறார். இதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. எப்படியா இருந்தாலும் திமுக கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காத்துட்டு இருக்கிறாரு. காங்கிரஸ் வரும், காங்கிரஸ் வெளியே வந்தால் காங்கிரஸை டம்மியாக்குறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணுறாரு. முக்கியமான தொகுதிகள் திமுக போட்டி போடக்கூடிய திமுக எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் நிறுத்தணும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக கொடுத்த அசைன்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இவங்களுடைய குள்ளநரித்தனத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவங்க திமுக கூட்டணியோட பேரம் பேசி ஏதாவது ஒரு ரீசனபிளாக ஒரு சீட்டை வாங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இந்த சைடு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மதிமுக, விசிகா விசிகா வந்து நாலு தொகுதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நாலு தொகுதி தர முடியாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு தான், அதுலேயும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவருக்கான பானை சின்னத்திலே போட்டி போடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கடந்த முறையாவது ஒரு தொகுதியில் தான் பானை சின்னத்தில் போட முடியும், இந்த முறை ரெண்டு தொகுதியிலுமே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் இப்போ வந்து திருமாவளவனுக்கு ஒரு பிரச்சனை. சமீபத்தில் அவர் கட்சியில் வந்து சேர்ந்த ஆதவ் அர்ஜுன், அவர் வந்து லாட்டரி டிக்கெட் வியாபாரியின் மகன், அவருக்கு வந்து பொது தொகுதியில் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். அதுக்காக திமுக தலைமையிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இந்த ஆதவ் அர்ஜுன் வந்து சபரீசனுக்கு மிக நெருக்கமான ஃப்ரெண்ட். அதனால பார்த்தீங்கன்னா சபரீசன் தான் விடுதலை கட்சி சிறுத்தை கட்சிகளை போய் சேருங்க, சேர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுக கூட்டணியில் ஒரு சீட்டு கேளுங்க தர்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சபரீசன் அந்த மாதிரி ஐடியா கொடுத்துருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவருக்கு ஒரு பொது தொகுதியை கொடுத்துருவாங்க. உதயசூரியன் சின்னத்தில் தான் அவர் நிற்க போகிறார். அதை தான் வந்து கேட்குறாரு. அதிகபட்சமாக வந்து விசிகா வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. மதிமுக மதிமுக கேட்குறது தொகுதி அதிகமாக தான் கேட்குறாங்க, நாலு தொகுதி என்னவோ கேட்குறாங்க, ஆனால் ஒன்று தான் தரப்போகிறாங்க. அந்த ஒன்றுக்கு வந்து அவர் ஒத்துக்குவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் விசிகாவுக்கு விடுதலை சிறுத்தைக்கே ரெண்டு கொடுக்குறீங்க, எனக்கு ரெண்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற என்ன மாதிரி தான் மூடில் இருக்கிறாரு. அதையும் பார்த்தீங்கன்னா பம்பரம் சின்னத்தில் போட்டி போட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதையும் திமுக தலைமைக்கு வச்சிருக்கிறாரு. தொண்ணூற்றி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா நடந்த சட்டமன்ற தேர்தல், அதன் பிறகு வந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறம் வந்து உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயுமே மதிமுக வந்து பம்பரம் சின்னத்தில் தான் நின்றுச்சு. இப்போ பம்பரம் சின்னம் வந்து கொடுக்கறதில்ல அவங்களுக்கு, ஏன்னா வாக்கு வங்கிகள் அதிகமாக இல்லை அப்படிங்கிறனால அவங்கள கொடுக்கல. இவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்காரு. நாளைக்கு இது சம்மந்தமான விசாரணை வருது. இந்த விசாரணையில் கண்டிப்பாக பம்பரம் சின்னத்தை கொடுத்துருவாங்க. பம்பரம் சின்னத்தை யாருமே கேட்கவே இல்லை, ஒரு பெரிய டிமாண்டே இல்லை பம்பரம் சின்னத்துக்கு. அதனால் வைகோவுக்கு எப்படியுமே வந்து உயர்நீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு இது போடுவாங்க, கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வைகோவுக்கு பம்பரம் சின்னம் கொடுத்தாலும் ரெண்டு இடத்துல அவர் எப்படி போட்டி போட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குளறுபடிகள் இருக்குது. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, மதிமுக இந்த கட்சிகளோட ஒரு குளறுபடிகள் ஓடிக்கிட்டே இருக்குது. திமுக வந்து காங்கிரஸை விட்டு கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் இருக்கிறாங்க. ஒருவேளை மதிமுக வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பும் இருந்துக்கிட்டே இருக்குது. மதிமுக கடைசி நேரத்தில் வெளியேறி என்ன செய்ய போகிறாங்க? ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதனால திமுக கூட்டணியை ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக முடிச்சிருவாங்க, கூட்டணியை முடிச்சுட்டு களப்பணிகளை இறங்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். இது வரைக்கும் திமுக கூட்டணியில் இதான் நடந்துகிட்ருக்கு. நன்றி, வணக்கம்.